ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போல், என்ன காரணம்னு தெரில. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனாவை வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால சரியாக விளையாட முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க சமயத்தில் ரகுராம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, நம்ம பொண்ணு வந்து ரொம்ப தைரியசாலியாச்சே, இப்படிலாம் வந்து தோத்துற மாட்டாளே அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஏதோ ஒரு கவலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அவள் தடுமாறுறா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து ரகுராம் வந்து பதில் சொல்ல முடியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மாயா தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் இங்கே பாரு என்ன ஆச்சு, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத, நிச்சயமாக உன்னால் வந்து ஜெயிக்க முடியும், அங்கே பாரு நீ வந்து தோற்றுறக்கூடாதுங்கிறதுக்காக பெரியப்பா மனசு வந்து தவியாக தவிக்குது, அதனால் புரிஞ்சுக்கிட்டு அவரோட கௌரவத்தை காப்பாற்று, அங்கே பாரு புவனேஸ்வரி எவ்வளோ வந்து ஆணவத்தோடு சிரிச்சிட்டு இருக்கா பெரியப்பாவை பார்த்து, இதெல்லாம் வந்து நீ விட்டுறக்கூடாது, இல்லை எனக்கு எல்லாமே புரியுது, ஆனால் கதிர் வந்து என்னை விட்டுட்டு எங்கே போயிட்டான்னே தெரியலை, எனக்கு அதை எப்போதும் எனக்கு ஜெயிக்கிறதுக்கு துணையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ யார் சொன்னால் கதிர் இல்லைன்னு இங்கே தான் இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி மாயா வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே இந்த பக்கம் கதிரை பார்த்தோன்னே எங்கே போயிட்ட நீ, கதிர் உன்னை காணுமேன்ட்டு இவ வந்து சரியாகவே விளையாட மாட்டேங்கிறா, தடுமாறிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப தனா கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து நீ தைரியம் கொடுறா, அப்போ தான் வந்து அவள் நல்லா விளாடுவா, இப்போயும் வந்து ஒன்றும் கெட்டு போகலை, ஆட்டம் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டும் சரிசமமாக தான் ஒரு ரவுண்டு ஜெயிச்சிருக்காங்க, கடைசி ரவுண்டு தேர்ட் ரவுண்டு இருக்கப்ப நிச்சயமாக வந்து நீ நம்பிக்கை கொடுத்தா அவள் ஜெயிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து தனா கையை பிடிச்சிட்டு இங்கே பாரு தனா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இங்கே பாரு நான் வந்து துபாய்க்கு வந்து கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், என்ன ஆச்சு, ஏன் இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து நீ இப்படி இப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போகணுன்னு சொல்கிற, இல்லை நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உன்னை என்னால் சந்தோஷமாக வந்து பார்த்துக்கவே முடிய மாட்டேங்குது, எனக்கு மாமாவும் என்கிட்ட பேசுனாங்க, அதே மாதிரி ஊரில் உள்ள எல்லாருமே வந்து உன்னை வந்து என்னால் பார்த்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க, அதெல்லாம் பற்றி நீ எதுக்காக பேசுகிற, நான் உன்கிட்ட வந்து காசு பணத்தை பற்றி கேட்டேனா, இல்லை இல்லை அப்படிங்கிற நீ கேட்காம இருக்கலாம், ஆனால் உன்னை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியதும் அதே மாதிரி மாமா என்கிட்ட கேட்டது அவருக்கு நான் வந்து நான் தான் மாப்பிள்ளைன்னு கௌரவமாக சொல்லணும், அதுக்கு ஏதாவது நீ வந்து செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்குறாருல, அதுக்கு நான் நல்ல விஷயம் வந்து செஞ்சாகணும்னா அதுக்கு நான் வெளிநாடு போய் வந்து நல்லா காசு பணத்தோடு சம்பாரிச்சிட்டு வர்றது தான் ஒரே தீர்வு, அப்போ நான் விளாட்ற வரைக்கும் கூட இரு, இங்கே பாரு தயவு செஞ்சு என்னை தப்பு தப்பாக நினச்சிக்காத, நான் இங்கே இல்லைன்னா கூட நீ வந்து ஜெயிச்சு என்னோடய லட்சியமே நீ வந்து பெரிய சாதிக்கணும், நீயும் நானும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த ஊரில் வந்து வாழ்ந்து காட்டணும், அதுக்கு நீ உங்கள் அப்பா கௌரவத்தை வந்து மீட்டெடுக்கணும், அதே மாதிரி நீ விளையாட்டில் எப்படி ஜெயிச்சு சாதிக்கிறியோ அதே மாதிரி நானும் வந்து காசு பணம்லாம் சம்பாரிச்சிட்டு உன்னை தேடி வருவேன், அது வரைக்கும் என்னை வந்து தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. கதிர் இப்படி சொல்லிட்டு போனதுக்கப்புறமா எப்படி நான் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் அங்கே வந்து கரெக்டாக அப்பாவை பார்க்குறாங்க. அப்பா வந்து நம்பிக்கையோடு வந்து இருக்காங்க. அந்த பக்கம் புவனேஸ்வரி அவங்க கார்த்திக் ரெண்டு பேரும் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இது எதிர்த்தாப்புல தனா கூட விளாட்றவங்களுக்கு வந்து நீ இப்போ சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்க, இப்படியே விளாண்டேன்னா முதல்ல தடுமாறினாலும் நீ விட்டு கொடுக்க மாட்டேன்னு நான் உன்னை நம்பிக்கை வச்சது வீண் போகலை அப்படிங்கிறப்ப பரவாயில்ல கார்த்திக் சார், நீங்கள் சொன்னபடி நிச்சயமாக இந்த தடவை வந்து நான் அசால்ட்டாக வந்து அவளை ஒரு பாயிண்ட் கூட எடுக்க முடியாத அளவுக்கு நான் ஜெயிச்சு காட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப தனா திரும்ப தைரியத்தோடு விளாட ஆரம்பிக்கிறாங்க. மொதல் ரெண்டு மூணு பாயிண்ட் வந்து மறுபடியும் வந்து அவங்களால விளாட முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. பத்மாவும் பார்வதியும் வந்து நல்ல வேளை நான் கூட வந்து தனா ஜெயிச்சிருவாளோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்கா, எப்படியோ அண்ணனோட வந்து பதவி வந்து எப்படியாவது போயிடணும், அப்படி போனால் மட்டும்தான் வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க என் புருஷனுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். அங்கே பாரு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இந்த பக்கம் வந்து அவர் மைக்கை பிடிச்சி தனாக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, நல்லா விளாடு தனா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம ரெண்டு பேரும் வந்து இப்படி வந்து ஓரமாக நின்று கைத்தட்டுற மாதிரி வந்து சூழ்நிலையில் இப்படி தள்ளியிருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப விடுங்க விடுங்க, தனா வந்து இதில் தோத்துட்டா எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு விளாட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக மாயா பக்கத்தில் வந்து அத்தை நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, அங்கே விளாட்றது ரகுராமோட பொண்ணு என்னோட தங்கச்சி, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு பேசணுன்னா இந்த பக்கம் அதையும் பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பத்மா வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயம் பார்த்தா இந்த பக்கம் தனா முகம் பூரா வந்து கரெக்டாக இங்கே வந்து ரகுராம் வந்து அந்த கப்பை தடவி கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் புவனேஸ்வரி நக்கலாக வந்து என்ன உன்னால் வந்து நான் சொன்னபடி வந்து தோத்துட்டாளா அப்படின்னு வந்து ஏளனமாக வந்து புவனேஸ்வரி வந்து பார்க்குறத பார்த்தோன்னே இந்த பக்கம் ரகுராம் லைட்டாக கண் கலங்கி தலை வந்து அப்படியே வந்து சாய்ச்சிட்டு மேட்சை பார்க்காம அப்படியே இருக்காங்க. அந்த சமயத்தில் தனாக்கு வந்து நல்ல வந்து உத்வேகம் கிடச்சிருது இந்த புவனேஸ்வரி பண்ண வேலையினால். உடனே வந்து திடீர்னு வந்து விஸ்வரூபம் எடுத்து இந்த பக்கம் அடி வெளு வெளுன்னு பாயிண்ட்ஸாக அள்ளி குமிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் தனா அட்டகாசமாக வந்து விளாண்டுட்டு கடைசி பாயிண்ட்டை வந்து அந்த பொண்ணு கிட்ட வேகமாக வந்து ஷாட் அடித்து ஜெயிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். உடனே வந்து இந்த பக்கம் எல்லாரும் வந்து தனா ஜெயிச்ச உடனே வந்து ரகுராம் வந்து கண் கலங்கி இந்த பக்கம் கைத்தட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மாதிரியே இந்த பக்கம் ஜானகி வந்து திருஷ்டி சுற்றி எடுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். என் பொண்ணு ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப மாயாவும் கைத்தட்டி பாராட்டிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மணியும் சிவராமனும் ஓடி வந்து தனாவை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் என் பொண்ணு ஜெயிச்சிட்டா என் பொண்ணு ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமன் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டு கை கொடுத்துட்டு இருக்கப்போ பத்மாவும் பார்வதியும் முகம் பூரா வந்து தனா கறி பூசி விட்டதுனால ஒன்றும் பதில் பேச முடியாமல் ஆயிடுச்சு. பாத்தியா என்ன இருந்தாலும் வந்து ரகுராமோட பொண்ணு ரகுராம் பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பார்வதி கிட்ட வந்து பத்மா வந்து சொன்னோன்னே என்ன இப்போ அந்த பக்கம் மாறிட்டீங்களா உங்கள் அண்ணன் சைடு அப்படிங்கிறப்ப சேச்சே அப்படி கிடையாது, நடந்ததை சொன்னேன், நம்மளால் என்ன செய்ய முடியும் விடு, நம்மளும் போய் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், இல்லைன்னா வந்து யாராவது தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாழ்த்துக்கள் சொல்லலையா அப்படின்னு சொல்லி மணி வந்து கிண்டல் பண்ணோன்னா அவன் கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தனாக்கு கை கொடுக்க வைக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் புவனேஸ்வரி கோச்சிட்டு இந்த பக்கம் மூஞ்சியை திருப்பிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. உடனே வந்து ரகுராம் சொடக்கு போட்டு வந்து கூப்பிட்றாங்க, என்னாச்சு என் பொண்ணு ஜெயிச்சதை உன்னால் ஏற்றுக்க முடியலையா? என்றைக்கும் நியாயம்தான் ஜெயிக்கும், முதல்ல வந்து உழைப்பு தான் ஜெயிக்கும், நம்பிக்கை தான் ஜெயிக்கும், இருந்து பார்த்துட்டு போக வந்து என்ன அவமானமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இருந்து என் பொண்ணுக்கு நான் கப்பு கொடுத்து மெடலில் வந்து போடுறேன்ல, அதை பார்த்துட்டே பொறாமைப்பட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரகுராம் தான் பங்குக்கு வந்து மேற்கொண்டு வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாப்புலன்னே சொல்லலாம் இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரியை. அந்த சமயம் இங்கே கரெக்டாக தனா கழுத்தில் வந்து மெடலை போட்டு கொடுத்துட்டு கப்பை கொடுத்துட்டு இந்த பக்கம் ஆனந்த கண்ணீரோட வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னே தன்னோட அப்பா கையால் வந்து ஜெயிச்சு வாங்கினதை நினச்சி இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் மாயா வந்து சாதிச்சுட்டு தனா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறப்ப உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தனா வந்து இப்படி சுற்றி முற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து தேடுறாங்க. கதிர், எப்போவும் வந்து நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்ப நீ வந்து துணைக்கு இருந்த, ஆனால் நான் சந்தோஷப்பட்டு வாழ்க்கையில் வந்து சாதித்து அப்பா முன்னாடி பெருமைப்படுத்துகிறேன் நீ ஆசைப்பட்டபடியே. அந்த சூழ்நிலையில் நீ என்கிட்ட பக்கத்தில் இல்லாமல் இப்படி என்னோடய சந்தோஷத்தில் இல்லாமல் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டியே, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி வந்து தனா வந்து சுற்றி முற்றி தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் மாயா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா கதிர் எங்கே போயிட்டான் அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவன் வெளிநாட்டுக்கு கிளம்பி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருக்கான். அதான் வந்து ஆனாலும் எனக்கு வந்து அப்பாவுக்காக வந்து விளாடணும், முதல்ல ஜெயிக்கணும், இல்லைன்னா இந்த புவனேஸ்வரி வந்து என் அப்பாவோட பதவி எல்லாத்தையும் வந்து எடுத்துப்பார்ல, அதுக்காகவாவது நான் விளாண்டாகணும்னு கதிர் சொன்னான். அதுக்காக தான் வந்து கஷ்டப்பட்டு விளாண்டுட்டேன், வா முதல்ல கதிரை போய் எப்படியாவது தடுக்கிற பார்ப்போம், வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இந்த பக்கம் தனா வளைச்சிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோட முடியுது.